என்ன நடக்கிறது தெரியுமா? இந்த ஆற்றல் வாய்ந்த வாக்காளர் பட்டியல் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை யார் வேண்டுமானாலும் மாற்றலாம் என்றிருக்கிறது.
இதை நல்ல முறையில் கூற வேண்டும் என்றால்,
இந்த பட்டியல் தொடர்பாக
தேர்தல் ஆணையம் தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டது என்று சொல்லலாம்.
மோசமான முறையில் கூற வேண்டுமென்றால் தேர்தல் ஆணையம் பட்டியலில் தில்லுமுல்லு செய்துள்ளது.
இப்போது மகாராஷ்டிராவில் உள்ள பட்டியல் குறைந்துவிட்டது என்பது தெளிவாகத் தெரிகிறது.
என்ன நடந்தது?
இதில் சந்தேகமே இல்லை.
பட்டியலில் உள்ளவர்களின் எண்ணிக்கை ஒட்டுமொத்த மக்கள் தொகையை விட அதிகமாக உள்ளது. இந்த பட்டியலில் இமாச்சல பிரதேச மக்கள் மகாராஷ்டிராவிற்குள் வந்துவிட்டனர். இந்த பட்டியலில் வுக்கு ஆதரவான அனைத்து கூடுதல் வாக்காளர்களும் இடம்பெற்றுள்ளனர்.
ப.ஜ.க.
அதை பாருங்கள், எல்லாருமே வினர்தான்.
ப.ஜ.க. இதில் 50% பேர், 60% பேர் என்று இல்லை, 100% பேர் உள்ளது. 35,000, 40,000 பேர் என்று உள்ளது. அனைவரும் போய்விட்டனர்.
எனவே ஏதோ தவறு நடைபெற்றுள்ளது. என்ன நடந்தது என்பதை தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் பொறுப்பு. இதற்கு பதில் நாங்கள் உங்களிடம் பட்டியலை கொடுத்துவிட்டோம் என்பது அல்ல. எதிர்க்கட்சியினர் சார்பாக நாங்கள் உங்களிடம் எங்களுக்கு பதில் கூறுங்கள், கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்று நாங்கள் கேட்கவில்லை. தரவை வழங்குவதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் பட்டியலை இன்றே எங்களிடம் கொடுங்கள். எங்களுக்கு லோக்சபாவுக்கான பெயர், முகவரி, படங்களுடனும் ஒரு பட்டியலும், சட்டசபைக்கான பெயர், முகவரி, படங்களுடனும் இன்னொரு பட்டியலையும் கொடுங்கள். அவ்வாறு நீங்கள் கொடுக்காவிட்டால் நமது ஜனநாயகத்தை குறித்தே கேள்வி எழும்பும். அதாவது நாம் அரசமைப்புச் சட்டத்தின் முழுமையான அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். ஆனால் நாங்கள் இப்படி ஆவதை அனுமதிக்கப் போவதில்லை. ஏனென்றால் அதுதான் எங்கள் வேலை.
அதை பாதுகாப்பதே எங்கள் கடமை.
அதனால்தான் நான் இங்கே அம்பேத்கரின் புகைப்படத்தை வைத்துள்ளேன்.
ஜனநாயகத்தில் வாக்காளர் பட்டியல் மிகவும் அடிப்படை முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அதில் எழுதப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையம்தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
நாங்கள் கேட்கிறோம், அவர்கள் கொடுக்கவில்லை. இதுதான்
பிரச்சினை.